அம்மா என்ன செய்றீங்க?
அங்கே என்ன இருக்குது?
பலாப்பழம்.
பக்கத்து இடத்துல ஒரு பெரிய பலாமரம் இருக்குல்ல, அங்கே ஒரு மரம் நிறைய காய் வந்துருச்சு. பலாக்காய் நிறைய போட்டிருக்கு. அதில் ஒரு காய் நல்லா பெருசாக இருந்துச்சு, பழுக்கிற ஸ்டேஜ் தான். நான் அதனால் டெய்லி என்ன பண்ணேன், இப்படி கூடி போகும்போதெல்லாம் அதை இன்றைக்கி பறிக்கலாம் அல்லது நாளைக்கு பறிக்கலான்னு ரொம்ப யோசித்து வச்சுருந்தேன். திடீர்னு இன்னைக்கு காலையில் பார்க்குறேன், பலாப்பழத்தை காணோம். எனக்கே ரொம்ப சங்கடமாக ஆயிடுச்சு. அதான் சரி ரொம்ப சோகமாக உட்காந்துட்டேன். சரி ஒரு வாரமாக பிளான் போட்டு அந்த பழத்தை வேறு யாரோ ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. அதான் இன்னும் நிறைய பழம் இருக்குல்ல, அது பழுத்துருச்சா இல்லை இன்னும் கொஞ்ச நாள் ஆகுமான்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி இந்த பழத்தையாவது நம்ம எடுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவோம் நாளைக்கு, இல்லைன்னா நம்மளை மாதிரி வேறு யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதான் சோகமாக இங்கே உட்காந்துருக்கேன். அடுத்த வீடியோவில் பலாப்பழம் நம்ம சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ போடுவோம்.